ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. صدق الله العظيم. அல்லாஹுடைய கிருபையால் 20 தராவீகும் 25 ஜுசுகளும் முடிவடைந்து விட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹுவனுடைய பெரும் கிருபையால் நாளையிலிருந்து, நாளை மகரிபில் இருந்து ரமலானுடைய இறுதி பத்துக்குள்ளே நாம் நுழைகிறோம். ரமலானுடைய இறுதி பத்து, முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து, இவைகளெல்லாம் அல்லாஹுவால் ரசூலால் மிகவும் போற்றப்படுகிற, துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகிற, சின்ன சின்ன நல்ல செயல்களுக்கு கூட பெரும் பெரும் கூலிகள் கொடுக்கப்படுகிற ஒரு மகத்தான 10 நாட்கள் நம்மை இப்போது எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த 10 நாட்கள் ஹதீஸில் வந்துள்ளபடி ரமலானுடைய முந்திய 10 ரஹ்மத்துடைய 10, ரெண்டாவது 10 பாவ மன்னிப்பிற்கான 10, மூன்றாவது 10 என்பது நரக விடுதலைக்கான 10 என்பதால் அதிகமான ஹதீஸுகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள்: யா அல்லாஹ், என்னை நரகத்திலே இருந்து விடுதலை செய்து சொர்க்கத்திலே நுழைய வைப்பாயாக. இந்த பிரார்த்தனையை மிக அதிகமாக அடுத்து வரும் 10 நாட்களும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அஅ்திக்னி மினன் நார் வ அத்கில்னில் ஜன்னா. நரக விடுதலையும் சுவன பிரவேசமும், இதுதான் இந்த கடைசி 10 நாளிலே மிக அதிகமாக ஓத வேண்டிய துவா. 27 என்று ஒரு நாள் குறித்து நாம் லைலத்துல் கத்ரை இபாதத்து செய்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் கடைசி 10க்குள்ளே இருக்கிறது என்கிறார்கள். அந்த 10ஐ இன்னும் கொஞ்சம் சுருக்குகிற போது ஒற்றைப்படைக்குள்ளே என்று வருகிறது. அந்த ஒற்றைப்படைகளை சுருக்குகிற போது 27 என்று வருகிறது. ஆனாலும் எதிர்வரும் இந்த 10 நாட்களும் 10 இரவுகளும் எல்லாம் பாக்கியமானவை. சொல்லப்போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ரமலானெல்லாம் அதிகமாக ஓதுவார்கள், அமல் செய்வார்கள், தான தர்மம் எல்லாம் செய்வார்கள். ஆனால் கடைசி 10 வந்துவிட்டால் மிக வேகமாக எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பிப்பார்கள். ஹதீஸிலே வருகிறது, கான இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிர், ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் ஷத்த இசாரஹு, தங்களுடைய வேட்டியை வரிந்து, தங்களுடைய ஆடையை வரிந்து கட்டி கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, அந்த 10 நாட்களில் மட்டும் இரவை ஹயாத்தாக்கி விடுவார்கள், இரவு விழித்திருப்பார்கள். வ ஐகத அஹ்லஹு, தங்கள் குடும்பத்தை எழுப்பி விடுவார்கள். இந்த 3 தன்மைகள் வருகிறது இந்த கடைசி 10 சம்பந்தமாக. முழுக்க முழுக்க இபாதத்தில் இறங்குவதற்கான மிக முக்கியமான 10 நாள். ஆனால் வருத்தம் என்னவென்றால் இந்த உம்மத்தினுடைய கடைசி 10 பர்ச்சேஸிலேயே போய்விடுகிறது. பெருநாளைக்கான பர்ச்சேஸிலும் துணிக்கடையிலும் தையல் கடையிலேயும் நம்முடைய எல்லா விதமான நேரம் போய்விடக்கூடாது. அது கடைசி 10 நாள் என்பது இது போன்ற விஷயங்களில் ஏமாறுவோமானால் ரமலான் கிடைக்க பெற்றும் அதனுடைய கடைசி நேர பலன்கள் கைகூடாமல் போய்விடுகிற அபாயம் உண்டு. அப்படி யாருக்கும் இந்த கடைசி 10 என்பது தவறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹுவும் ரசூலும் செய்த பெரிய ஏற்பாடு இஅ்திகாஃப் என்பது. ஆண்டுதோறும் இந்த இரவில் நாளை மக்ரிபிலிருந்து இஅ்திகாஃப் துவங்குவதால் இஅ்திகாஃப் குறித்த சில சிந்தனைகள் தர வேண்டும். சரி, அதற்கு முன்னால் இது இஅ்திகாஃப் இருக்கிற ஏதோ ஒரு சில பேருக்கு மாத்திரமல்ல, பொதுவாக இந்த 10 நாட்களை எப்படியாவது நம்முடைய நன்மை பட்டியலில் மிக அதிகமாக ஆக்கி கொள்ளுவதற்குள்ள விழிப்புணர்வு இந்த நேரத்தில் நமக்கு வந்தாக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 3 தன்மை வந்தது இல்லையா? ஆடையை வரிந்து கட்டி கொண்டு இறங்கி விடுவார்கள். அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் இந்த கடைசி 10 நாட்கள். பொதுவாகவே ரமலானில் நீண்ட கால அனுபவ பாடம் ஃபர்ஸ்ட் 10 தான் நடக்கும், ரெண்டாவது 10 என்பது ஓடும், மூணாவது 10 பறக்கும். அது நடக்கிற வேகம் அப்படித்தான். இப்ப நம்ம நடக்கிற பருவம் முடிந்து ஓடுகிற பருவமும் முடிந்து பறக்கிற பருவத்திற்குள்ளே வருகிறோம். திரும்பி பார்ப்பதற்குள் 10 நாள் முடிந்துவிடும். ஆனாலும் இந்த 10 இழுத்து பிடித்து எவ்வளவு பெற வேண்டுமோ அவ்வளவு நன்மைகள் பெற்றாக வேண்டும். அதான் ஆடையை வரிந்து கட்டி கொண்டு இறங்கினார்கள். ரெண்டாவது வார்த்தை வந்துச்சு, வாஹியா லைலஹு, இரவு விழிப்பார்கள். பொதுவாக நாம் இங்கே ஒரு விஷயம் தெரிய வேண்டும். இஷாவுக்கு பிறகு விழித்திருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவதில்லை.
பொதுவாகவே அவர்களுடைய வாழ்க்கை பூரா நீங்க பார்த்தீங்கன்னா இஷாவுக்கு பிறகு பேசி கொண்டிருப்பதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்ப மாட்டார்கள். இஷாவிற்கு பிறகு வேகமாக சஹாபாக்களுடைய டோட்டல் அவங்களுடைய டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா இஷா தொழுத உடனே தூங்க போய் விடுவார்கள். அது அதிகாலை 3:30 மணி 4 மணியிலிருந்தே அவர்களுக்கான நாள் துவங்குகிறது, தஹஜ்ஜத்திலிருந்து. எனவே நேரத்தோடு படுக்கச் சென்று நேரத்தோடு உறங்கிய ஒரு சமுதாயம் தான் நம்முடைய முன்னோடிகள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்ல போனா சஹீஹுல் புகாரில ஒரு பாடமே இருக்கு, இஷாவுக்கு பின்னாடே விழிக்க கூடாதுன்னு ஒரு பாடம். இஷாவுக்கு பின்னாடி இந்த உம்மத்துல இன்னைக்கெல்லாம் எங்கேயும் போய் சொல்லவே முடியாது. ஏன்னா சஹாபாக்கள் எந்திரிக்கிற டைம்ல தான் இவன் படுக்கிறதுக்கே போறான். இன்றைக்குள்ள சூழ்நிலை, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் அவர்களுடைய அப்படியே ஜென்ரேஷன் எப்படி ஆயிருச்சுன்னா 2 மணி 2:30 மணி 3 மணிக்கு தூங்க செல்லுகிறார்கள். அப்போ முன்னால இந்த உம்மத்து எப்ப எந்திரிச்சதோ அது நமக்கு இப்ப தூங்குற டைம் என்கிற போது காலை ஃபஜ்ரே இல்லாமல் அடுத்த தலைமுறை வருது. ஃபஜ்ரே இல்லாமல் வருகிறது. எல்லா பள்ளியிலையும் ஒரு சஃப், 1.5 சஃப், 2 சஃப், அதுக்கு மேலே இல்லை. வயதானவர்கள், இளம் கூட்டத்தை ஃபஜ்ர் தொழுகைகளை பார்க்க முடிவதில்லை என்பது இந்த உம்மத்தை பிடித்திருக்கிற பெரிய முசீபத்து. அஸ்ஸம்ரத்து, இந்த வார்த்தை புகாரியில அந்த பாடத்துக்கு தலைப்பு அது, இரவு விழித்தல். கண்டிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்ததாக வருகிறது. யாராவது வந்து பேசுவதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு பிறகு விரும்ப மாட்டார்கள். சுமார் 7:30 மணி, நம்ம இன்னைக்குள்ள டைம் பிரகாரம் ஒரு 7:30 மணி 7:45 மணிக்கு இஷா முடிந்தால் அவர்கள் ஒரு 8:30 9க்குள்ள பெட்டு முடிஞ்சது, அவ்வளவுதான், படுத்தாச்சு, தூங்கியாச்சு. எனவே 3:30 மணிக்கு 4 மணிக்கு அவர்கள் எழுந்து இபாதத்துகளை துவக்குவதற்கான நல்ல தருணம் அது. ஆனா வாழ்க்கை 11 மாசம் அவங்களுடைய தஸ்தூர், அவங்களுடைய டைம் டேபிள் அதுதான். ஆனா இந்த ஒரு மாசம் மட்டும் இஷாவுக்கு பிறகு இருந்து ஃபஜ்ர் வரை விழிக்க ஆரம்பிப்பார்கள். காரணம், இந்த மாதத்தினுடைய அதுவும் இந்த 10 கடைசி 10 இரவுகளிலே இருக்கிற பரக்கத்தை பெறுவதற்காக வாழ்க்கை முழுக்க விழிக்க வேண்டாம் என்று சொன்னவர்கள் இந்த 10 விழிக்க வேண்டும் என்கிறார்கள். அஹ்யா லைலஹு, இரவை ஹயாத்தாக்குதல். அடுத்தது வ ஐக்கத அஹ்லஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாணி என்னன்னா, குடும்பத்தார்கள் தூங்குவதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இவர்கள் இரவினுடைய 3ல ஒரு பகுதி போன பிறகு இவங்க எந்திரிச்சு நிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். சுமாரா 12 மணி 1 மணிக்கு அவங்க தக்பீர் கட்டுறப்ப எல்லாம் எந்திரின்னு வீட்டுல இருக்கிறவங்களையெல்லாம் அப்ப கிளப்ப மாட்டாங்க.
கடைசி பகுதியிலே தான் வேண்டுமானால் எழுப்பி விடுவார்கள். இவங்க எந்திரிக்கிற நடுநிசையிலேயே எல்லாத்தையும் எழுப்புறதில்லை, இவங்க மட்டும் தனியா எந்திரிச்சு அமல் செய்வாங்க. ஆனா ரமலானில மட்டும் இதற்கு நேர் மாத்தம். சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் வீட்டுல இருக்கிற அத்தனை பேர்த்தையும் எழுப்பி விட்டுருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஐகத அஹ்லஹு, ரமலானுடைய கடைசி பத்தில் எழுப்பி விடுவார்கள். அப்போ இந்த கடைசி பத்து ஒரு பெரிய நன்மையை கொள்ளையடிப்பதற்கான ஒரு நல்ல பருவமும் லைலத்துல் கத்ரை எதிர்கொள்ளுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் அமைந்திருக்கிறது. ஏதாவது பிளான் பண்ணி பண்ணலாம். இந்த 10 நாளைக்குள்ளே ஒரு குர்ஆன் முடிக்க முடியுமானால், இந்த 10 நாளைக்குள்ள டெய்லி ஏதாவது நம்மளால முடிஞ்ச 10ஓ 50ஓ 100ஓ யாராவது ஏழைபாளைகளுக்கு தர்மம் 10 நாளும் கொடுப்போம் என்றால், இந்த 10 நாளுமே ஏதாவது ஒரு செயலை நற்செயல்களை செய்து வருவோம் என்றால், பாக்கியமான நாட்களில் நாம் ஓதி இருக்கிறோம், நாம் தர்மம் செய்திருக்கிறோம், நாம் துவா கேட்டிருக்கிறோம், நாம் பள்ளிவாசலிலே இருந்திருக்கிறோம் என்றெல்லாம் நிறைய பெறுவதற்கான வாய்ப்பு. எனவே பெருநாள் பிறை தெரிகின்ற வரைக்குமான இந்த காலம் பொற்காலம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு வருடந்தோறும் சொல்லப்படுகிற எத்தனையோ விஷயங்கள், குறிப்பாக தனிமையில் அல்லாஹுவை அடையுதல் என்று ஒரு அமல் உண்டு. அந்த அமலுக்காகத்தான் இஅ்திகாஃப் வந்தது. ஊரிலே இருந்தவரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கிடைக்கவில்லை. அவர்கள் தனியாக போனார்கள். மக்கள் தொடர்பை விட்டும் துண்டித்து அமர்ந்த போது அல்லாஹ் கிடைத்தான் என்பது அவர்களுடைய வரலாறு. 36வது வயசிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா மலைக்கு போகிற வரை இறைவனின் நேரடி தொடர்புக்கு கீழே அவர்கள் வரவில்லை. புனிதர்களாக வாழ்ந்தார்கள், அது உண்மை. ஆனால் நபிப்பட்டத்திற்கு ஒரு 4-4.5 வருஷத்திற்கு முன்னாலேயே ஹிராவுக்கு போக ஆரம்பித்தார்கள். ஹிராவிற்கு போக ஆரம்பித்தது எதனால்? தனிமை வேண்டும், மக்கள் தொடர்பை விட்டும் துண்டித்து இருக்க வேண்டும், அப்போது அல்லாஹுவினுடைய நெருக்கம் கிடைக்கும் என்று துவங்கிய அந்த சுமார் 4 வருஷ தனிமை போய் நபிப்பட்டம் வாங்குவதிலே முடிந்தது. அதனால் தான் மக்கள் தொடர்பை விட்டும் தனியாக இருப்பதற்கு பழக்கப்படுத்துகிற ஒரு அற்புதமான அமல் இஅ்திகாஃப் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஏதாவது ஒரு நற்காரியம் நிறைவேற்றி விட்டால் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று ஒருவர் நேர்ச்சை செய்தால் நோன்பு வைத்து நோன்போடு இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அந்த இஅ்திகாஃப் வாஜிப், கட்டாயம். ரெண்டாவது ஒரு இஅ்திகாஃப் இருக்கிறது, சுன்னத்து கிஃபாயா என்று பொருள். ஊரிலே யாராவது இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஊரிலே ஒட்டுமொத்தமாக எல்லோர் மீதும் குற்றமாகிவிடும். அது சுன்னத்தான இஅ்திகாஃப். அந்த சுன்னத்து ரமலான் பிறை 20 முடிந்த அந்த மகரிபிலிருந்து தொடங்கி பெருநாள் பிறை பார்க்கிற வரையுமான இந்த கடைசி 10 நாள்.
அதுக்கு அடுத்தது முஸ்தஹப் என்று சொல்லப்படக்கூடிய விரும்பப்படக்கூடியது. அதில் 3 நாள் ஏத்திகாஃபு, 4 நாள் ஏத்திகாஃபு, 5 நாள் ஏத்திகாஃபு, 1 நாள் ஏத்திகாஃபு, டெய்லியும் பள்ளியாசல்ல மட்டும் நைட்டு மட்டும் படுத்துக்கிறது அந்த ஏத்திகாஃபு, அல்லது பகலில் மட்டும் படுத்துக்கிறது, உள்ளே வரும்போது ஏத்திகாஃப் நியத்து பண்ணிக்கிறது, அல்லது தொழுகைக்குள்ள நேரம் வரும்போது ஏத்திகாஃப் பண்ணிக்கிறது. இப்போ தராவியில் 9 மணிக்கு உள்ளே வர்றோம்னா சுமார் 11 மணி வரையும் 2 மணி நேரம் நான் ஏத்திகாஃப் இருக்கிறேன்னு நியத்து பண்ணிக்கிறது. இப்படி இது எல்லாமே 10 நிமிட ஏத்திகாஃபில் இருந்து 3 நாள் 4 நாள், ஏன் இந்த 10 நாள் என்கிற சுன்னத்துல ஒரு நாள் குறைஞ்சு 9 நாள் ஆனாலும் இவைகள் அத்தனையும் நஃபில்ல சேரும். முஸ்தஹப் என்று சொல்லப்படக்கூடிய விரும்பத்தக்கது. ஒண்ணுமில்லை, இனி அடுத்துள்ள 10 நாட்களில் பள்ளிக்குள்ளே நுழைகிற போது ஏத்திகாஃபுடைய நிய்யத்தோடு நுழைந்து கொண்டால் நஃபிலான ஏத்திகாஃபுகளுடைய நன்மை கிடைக்கும். பெண்கள் வீடுகளில் கணவர்களுடைய அனுமதியோடு கொஞ்சம் கூடுமான வரை அதிகமாக திலாவத்து திக்ரு ஓதுறதுக்கு தோதுவாக அவர்கள் ஏத்திகாஃப் இருந்தால் அவர்களுக்கான ஏத்திகாஃபினுடைய நன்மைகளும் கிடைக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல மக்கள் தொடர்பை விட்டும் துண்டித்து இருத்தல் அப்படிங்கிறது தான் ஏத்திகாஃபுக்கு அர்த்தம். ஏத்திகாஃப் உள்ளவர்களெல்லாம் கூடி அரட்டை கச்சேரி அடிப்பதல்ல, அதுக்கு இவர்கள் வெளியிலேயே இருந்திருக்கலாம். கூடுமானவரை தனிமை, ஏதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு உணவு அது இது நோன்பு திறக்க சகரு இந்த மாதிரி சில பேச்சுகள் இருக்கிறது, பேசிக்க வேண்டியதுதான். கொண்டு வரும் உணவு கொண்டு வரக்கூடிய ஏற்பாடு இதெல்லாம். ஏத்திகாஃப் இருக்கிறவங்களா ஒரு 4-5 பேர் சுற்றி ரவுண்டு கட்டி உக்காந்து அவங்களுக்குள்ளேயே பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் ஏத்திகாஃபினுடைய நன்மையையே கெடுத்து விடும். அது மட்டுமல்ல, ஏத்திகாஃப் இருக்க போறவர்கள் அவங்க மாத்திரம்தான் இருக்கணும். கூடவே ஒரு ஃப்ரெண்டு வந்து அவங்க கூட தங்கிக்கிறது, அது அவருடைய ஏத்திகாஃபும் சேர்ந்து விளங்காம போயிடும். அவர் அந்த ஏத்திகாஃப் இருக்கிறவர் கூட இவர் நண்பராக இருப்பார், சகரில் இவர் கூட சாப்பிடுவார், அப்புறம் அவர் இஃப்தார்லேயும் இதுலேயும் வந்து அவர் கூட உட்காந்து நோம்பு திறப்பார், எல்லா விஷயமும் பேசுவார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும், ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய இன்னொன்று செய்தி. எல்லா சமையலையும் நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு பூரா டிஃபனையும் விரித்து வச்சு சுற்றி உட்காந்து ஒவ்வொன்றையும் டேஸ்ட்டு பார்த்து ஒவ்வொரு மாதிரி பேசி அரட்டை அடித்து அப்படியெல்லாம் ஏத்திகாஃப் போய்விட வேண்டாம். மக்கள் தொடர்புகளை விட்டும் தனிமையாக இருக்கிற ஒரு அமல் ஏத்திகாஃப் என்கிற அமல். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமாக ஒரு காலத்துல எல்லாம் இந்த மசாயில் சொல்லப்பட வேண்டிய தேவை இல்லை, ஆனால் இன்னைக்கு சொல்லப்பட வேண்டிய தேவை. கூடுமான வரையும் மொபைல் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்தால் தான் ஏத்திகாஃப் விளங்கும், இல்லைன்னா ஏத்திகாஃப் விளங்கவே விளங்காது. இங்கே வந்து படுத்துக்கிட்டு ஒருத்தர் வாட்ஸ்அப்புக்குள்ளே இருக்காருன்னு வைங்களேன், வெளியே இருக்கிறவனே பரவாயில்லன்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா ஃபுல்லாக அவர் அதில் தான் இருப்பார். அதனால் அந்த அந்த ஃபேஸ்புக்கு அந்த வாட்ஸ்அப்பு அது இது அதையெல்லாம் எதுவும் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவசியங்கள் இருக்குமானால் செல்போன் ஏத்திகாஃபில் பயன்படுத்துவது சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சர்வதேச அளவில் அறிஞர் பெருமக்களால் தரப்பட்ட பதில்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. அந்த பதில்களில் இதுதான், ஏதாவது ரொம்ப அவசியம் என்று வருகிற போது நீங்கள் அதை திறந்து பேச வேண்டியதை பேசிட்டு உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியது. அது நாள் பூரா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கட்டும்.
அறவே அதை எமர்ஜென்சி கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஒருவேளை யாராவது அப்படியும் கூட இந்த 10 நாள் மொபைல் இல்லாம இருக்கிற முடிவு பண்ணா ஒன்றும் மௌத்தா போயிட மாட்டான் யாரும். தாராளமாக அப்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு, ஏதோ இல்லாமல் ஆயிட்டா திடீர்னு சுவிட்சு வச்சு ஆஃப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எங்கேயாவது சார்ஜர் இல்லாத இடத்துல நம்ம படுற பாடு என்னமோ உலகத்தை விட்டே மௌத்தா போயிட்ட மாதிரி. அங்கே போய் இங்கே போய் இங்கே போட முடியுமா, அதில் கொஞ்சம் குத்தி இதில் ஒரு பாயிண்ட் வந்துருச்சு, ஹலோ ஹலோ நான் இருக்கேன், உயிரோடு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு மொபைலை விட்டு புடுங்கிட்டோம்னா இவர் கபருக்கு போன மாதிரி ஃபீலிங்க்கு இன்னைக்கு வந்துகிறார்கள். நான் குறிப்பாக இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், ரொம்ப அவசியமாக இருந்தால் திறந்து பேசிவிட்டு மீண்டும் மூடி வைத்து விடுங்கள். அது சுவிட்ச் ஆஃபிலேயே இருக்கிற வரை இஅ்திகாஃபினுடைய நன்மைகள் கிடைக்கும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே அவர்கள் இருந்த 10 ஆண்டு காலமும் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதும், அதில் 10 நாட்கள் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இருந்தார்கள் என்பதும், வஃபாத்தாகிற வருஷம் 20 நாட்கள் இருந்தார்கள் என்பதும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வஃபாத்தாகிற ஹிஜ்ரி 10, அதாவது 11ல வஃபாத்து, 11 ரபியுல் அவ்வல் 10 ஹிஜ்ரி 10வது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 நாட்கள் இருந்தார்கள். 20 நாளும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஓதுதல் நடைபெற்றது. 20 நாளும் இஅ்திகாஃபில் இருந்தார்கள். அந்த 20 என்னன்னா, அதுக்கு முதல் வருஷம் கொஞ்சம் இருக்காம போயிட்டாங்க, அதனால அந்த 10 நாள் சேர்த்துறது. வழக்கம் போல குடும்ப சிக்கல் தான். என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அப்ப பள்ளிவாசலுக்கு உள்ளேயே தான் இருக்குது கிட்டத்தட்ட ஆயிஷா அம்மா வீடு. மதீனாவுக்கு போனவங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹுடைய ரவுதாவும் பள்ளிவாசலும் எங்க ஒரே ஒரு ஸ்கிரீன் தான், அங்கே தான் வீடு. அதனால ஆயிஷா அம்மா கேட்டாங்க, நானும் உங்க கூட இஅ்திகாஃப் இருக்கிறேன், ஒரு மூலையில் நீங்கள் ஒரு மூலையில் இருங்க, நான் ஒரு மூலையில் டென்ட்டு போட்டு ஒரு கூடாரம் போட்டு இருந்துக்கிறேன்னு. ஆர்வத்தில் கேட்கறதுனால சரின்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ பொதுவாகவே பல மனைவிகள் இருக்கிற இடத்துல இந்த பிரச்சனை இருக்கும். ஆயிஷா மட்டும் இஅ்திகாஃப் இருக்குதாம்மா, ஏன் அப்போ நம்மெல்லாம் என்ன? அப்போ பிரச்சனை வந்தது, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ரசூல்லா கேட்கல, வெளியூர் போயிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியூர் போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட கேட்காமையே இங்கே எல்லாரும் இஅ்திகாஃப் தயாராயாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டாக பிற 10 ரம்ஜான் உள்ளே வந்து நுழையிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற 20 அன்னைக்கு 20க்கு உள்ளே வந்து நுழைஞ்சா கூடாரம் கூடாரமாக பள்ளியாசலுக்குள்ளே 9 கூடாரம் இருக்குது, 9 பெட்ஷீட் கட்டி 9 திரை கட்டியிருக்கு. அப்புறம் பார்த்து போட்டு என்னன்னு கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, உங்கள் மனைவிமார்கள் எல்லாம் ஏத்திகாப்புக்கு 9 போர்வைக்கு கீழேயும் 9 பேர் இருக்காங்க. சல்லாசம் கேட்டாங்க, அபூதாவுதுல இந்த ஹதீஸ் வருது, ஆல் பிர்ர யுரிதுன, இவங்கெல்லாம் என்ன நன்மைவா நாடுறாங்க, இவங்கெல்லாம் என்ன நன்மை நாடுறதுக்காக இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க, ஆல் பிர்ர யுரிதுனாங்க. டப்புன்னு ஒரு முடிவு பண்ணாங்க. இப்போ என்னன்னா, எல்லாம் காலி பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னால் சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கிற ஆயிஷா அம்மாவுக்கு மனசு கஷ்டமாகும். பொதுவாக ஒரு வாக்கு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தான் கொடுத்தாங்க இருக்க சொல்லி, அப்புறம் அது இதாச்சுன்னா சரி எல்லாருமே இருங்கன்னு சொல்லிட்டாலும் அது பள்ளிவாசல்ல சரிப்படாது. இந்த மாதிரி நேரங்களில் தான் ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய மனைவிகளை கையாளுகிற விதத்தில், ஏன் பிரச்சனைகளை கையாளுகிற விதத்தில், ஒரு சமூகத்தில் சிக்கலான நேரங்கள் வருகிற போது ஒரு பெரிய நிபுணத்துவம் கொண்ட ஒரு அற்புதமான தலைமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டப்புன்னு சொன்னாங்க, இந்த வருஷம் நான் ஏத்திகாஃப் இருக்கலன்னு எல்லாத்துட்டையும் சொல்லி இருந்துட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். அடுத்த 5வது நிமிஷம் 9 கூடாரமும் காலி. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ இஅ்திகாஃப் இருக்கலையோ வீடுகளுக்கு வருவாங்கன்னு அர்த்தம். வீடுகளுக்கு வந்தால் அங்கே மனைவிமார்கள் இருக்கணும். ஒரே வார்த்தையில் அந்த பிரச்சனை, அந்த இஷ்யூ அப்படியே முடியுது. ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தலையை பிடிச்சிட்டு நம்ம உட்காந்து அவங்கள கூப்பிட்டு பேசவா, இவங்கள கூப்பிட்டு பேசவா, ஆயிஷாட்ட இப்படி சொல்லலாமா, இவங்கள்ட்ட இப்படி சொல்லலாமா, ஆயிஷாக்கு மட்டும்தான் அனுமதி, நீங்களா வெளியே போங்கன்னு சொல்லலாமா, எவ்வளோ பிரச்சனைகள். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த வருஷம் நான் இஅ்திகாஃப் இருக்கலைன்னு எல்லாத்துட்டையும் சொல்லிருங்கன்ட்டாங்க. பள்ளிவாசல் காலி ஆயிருச்சு. அதற்காக வேண்டி அடுத்த ஆண்டு 20 நாள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இதைத்தான் எல்லா வருஷமும் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். 20 நாள்ல அதை சரி பண்ணிட்டதுனால, அதுவும் ரமலானுடைய நோன்போடு அந்த 10 நாள் நிறைவேற்றப்பட்டிருக்கிற காரணத்தால் அடுத்த 10 நாட்களும் அவ்வாறே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வருஷமும் இருந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அதனால பள்ளிவாசல் மாண்புகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதிகமான அரட்டைகளும் இருக்கக்கூடாது, அதிகமான செல்போன் உபயோகமும் இருக்கக்கூடாது. இஅ்திகாஃப் இருப்பவர்கள் மட்டும்தான் இங்கே உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் பள்ளிவாசலில் உட்கார்ந்து சகர் செய்யவும் நோன்பு திறக்கவும் அவர்களுக்கு அனுமதி உண்டு. அதே போல 15 வயதிற்கு உட்பட்டவர்களை நாங்களும் இஅ்திகாஃபுக்கு பையனோட வர்றேன்னு சொல்லிட்டு வருவதெல்லாம் தவறு. இது அனைத்தையும் பேணுதலோடு கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இஅ்திகாஃப் இருப்பவர்கள் அல்லாமல் மற்றவர்களும் தயவு செய்து இந்த எதிர்வரும் 10 நாளை ஒரு பொன்னான வாய்ப்பாக கருதி இந்த 10 நாட்களில் நம்முடைய குர்ஆன் ஓதுதல் அதிகமாகட்டும், திக்ர் அதிகமாகட்டும், பாவ மன்னிப்பு அதிகமாகட்டும், நரக விடுதலைக்கான துவாக்கள் அதிகமாகட்டும், தான தர்மங்கள் அதிகமாகட்டும், கொஞ்சம் கூட பெருநாள் பிறை பார்க்கிற வரையும் சுணக்கம் இல்லாமல் அமல்கள் நடக்கட்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா இந்த பாக்கியம் மிக்க 10 நாளுடைய எல்லா நன்மைகளையும் பெறக்கூடிய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. கோவை மர்கசுல் ஹிதாயா மதரசாவுக்காக உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்ஹு அப்துக வ நபியுக வ ஹபீபுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக من شر ما استعاذك منه عبدك ونبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.